ஏது புத்தி ஐயா எனக்கினி யாரை நத்திடுவேனவத்தினிலே இரத்தல் கொலோ எனக்குனி தந்தை தாயின்றே இருக்கவும் நானும் இப்படி ஏதவித்திடவோ செகத்தவர் ஏசலிற்படவோ நகைத்தவர் கண்கள் காண. பாதம் வைத்திடையாதறிந்தனை தாளில் வைக்கணியே மறுத்திடில் பார்நகை குமையா தகப்பன் முன் மைந்தனோடி. பால்மொழி குரலோளமிட்டிடில் யாரெடுப்பதெனா பெருத்தழ பார்விடுப்பர்களோ எனக்கிது சிந்தியாதோ. ஓதமுற்றெழு வாழ் கொதித்தது போல எட்டிகை நீச முட்டரை ஓட வெட்டிய பானு சத்திகை எங்கள் கோவே. ஓத மொய்ச்சடையாட உற்றமர் மான்மழுக்கரமான பொற்கழல் ஓசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே. மாதினை புனை மீதிருக்குமை வாழ்விழி குற மாதினை திருமார்பனைத்த மயூரர் புத கந்தவேளே. மாறன் வெற்றிகொள் பூமுடி குழலார் வியப்புற நீடு வைத்தவர் வாழ்திருத்தணி மாமலைப்பதி தம்பிரானே தம்பிரானே.